யார் அது அடிச்சிருக்கு நேற்று? 20 மினிட்ஸ் கதைச்சிருக்கிறீங்க எல்லாரோட?
பாருங்க.
போன்.
சொல்லு மச்சான். மச்சான், நான் இப்போ தான்டா சாப்பிட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஒரு, யா, இப்போ தான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெளிக்கிட்டீங்களா நீங்கள் எல்லாரும்? நில்லுங்களேன், நான் வாரேன். சரி, அப்போ யா, வெயிட் பண்ணி நான் வாரேன். யா, பாய். Already late.
வடிவா சாப்பிடுங்க. நீங்க மட்டும் ஒரே எவ்ரி வீக் போறீங்க ஹவுஸ், ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹவுஸ் அண்டு. லாஸ்ட் வீக் தானே போனீங்க? நாங்க எப்பயா அப்படி போறோமோ? நான் அங்கேயே போறோம் அப்படி. நானும் போட்டோம் எவ்ரி வீக். சரி, ஓகே, சாப்பிடுங்க. நீங்க எங்கேயாவது போங்க, சாப்பிடுங்க. திருப்பி போங்க.
குயிக் வாடா டேய், எத்தனை நேரம் ஒரு மனுஷன் அடிக்க?
மச்சான், நான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன், சரியோ? இன்னும் எனக்கு 30 மினிட்ஸ் 23 செகண்ட்ஸ் வரும் மச்சான். ஓகே, சொல்கிறேன், கொஞ்சம் ஒரு 30 மினிட்ஸ் வீட்டு வரேன்.
I don't know. Quick வாடா.
இதுக்குள்ள எல்லாம் பொரிச்சு போட்டதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கு. பொட்டேட்டோ எல்லாம்.
என்னென்ன போட்டிருக்கிறேன்?
பொட்டேட்டோ இருக்குது, சிக்கன் இருக்குது, ரைஸ் இருக்குது, ஆனியன் இருக்குது, மிளகாய் இருக்குது, எல்லாம் இருக்குது.
பெப்பர்ஸ்?
இந்த பெப்பர்ஸும் இருக்குது, வேண்டாம், இந்த இருக்குது, இந்த.
ஓகே, பீஸ்?
பீஸ் இந்த இருக்குது, தான் சாப்பிட்டேன்.
ஓகே. என்ன இது? இது என்ன இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க? என்ன டிஷ் இது?
இது ஃப்ரைட் ரைஸ் என்ன?
எஸ், இது ஃப்ரைட் ரைஸ். ஒருக்கா சொன்னா கேட்க மாட்டேனுமே, திருப்பி திருப்பி அடிச்சு கொண்டிருக்கிறார்.
சொல்லு மச்சான்.
Suba, நீ வர்றியா வரையிலையா?
ஓமடா.
வர்றியா வரையிலையோ? உண்மையை சொல்லு, வர்றியா வரையிலையோ? வராட்டிக்கு எனக்கு மெசேஜ் போட்டுரு. ஆனா போன் அடி சொல்லி போடு. நாளைக்கு விசரம் மாதிரி வெயிட் பண்ணி கொண்டு நிக்கல அது. சரிதானே? நீ வர்றேன்டா வா. சரிதானே? இனிமேல் பட்டு உன்னை கடைசி வரையும் நான் இனிமேல் உன்னை வர்றதா இல்லடா.
மச்சான், டேய்.
கடைசி. சரிதானே? இப்படி நீ செய்வான்னு நான் கனவுல நினைக்கல. இதான் உனக்கு கடைசி, இனிமேல் கடைசி வரையும் வர மாட்டேன். இப்ப போன் அடி எனக்கு இப்ப.
ம்.
பாப்போம். சரி, ஓகே.
டைம் ஓகே தானே? நேரம் போடும்.
பாய்.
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 டேய் மச்சான், டேய்.
மாப்பிள்ள.
உனக்கு இந்த ப்ராப்ளம் விளங்காம நீ எனக்கு இப்போ இந்த பேச்சு பேசுற தெரியுமா?
வந்து சேருவியோ?
என்னத்துக்கு மச்சான் ஒரு சாப்பாடு வந்து ஒன்றரை மணி நேரமா சாப்பிட்றேன்னு சொன்னா என்ன காரணம்? சும்மா ஒருத்தன் இருந்து சாப்பிடுவாங்க அப்போ என்னன்னு கேளுன்னு சொல்கிறேன்.
என்ன?
அண்டைக்கடா.
ஏதாவது மாட்டிக்கிட்டி போனீங்க அவங்க.
ஓகே, உருளைக்கிழங்கு வேறு என்ன? அவருக்கு சிக்கனுக்கு டிக்கா மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணினா நல்லா இருக்கும். ஓகே, சிக்கனுக்கு டிக்கா மசாலா ரைட் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு லைட்டாக ஃப்ரை பண்ணி போட்டு அப்புறம் இதுவும் போட்டு கொடுத்தா அப்படி சாப்பிடும். தொடங்கி நான் சமைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் பிடிக்குதுப்பா. நல்ல வாசமாக இருக்கு. ஓகே, நல்ல வாசமாக இருக்கு. பாவம், இன்றைக்கு நல்லா சாப்பிடுவாரு நினைக்கிறேன். பிடிக்கும் தான் நினைக்கிறேன். வாங்க, சாப்பாடு ரெடி. பாவம் என்ன சொல்கிறேன்? நானும் சாப்பிடலாம் தான், இல்லை நான் பெண் சாப்பிட்றேன். சாப்பிடுங்க.
தண்ணியாகும். ஐயா, ஒரு 5 மினிட்ஸ் நிற்பேனா? ம், just 5 minutes, 5 minutes. ம், இல்லை, நான் வந்து ஒழிக்கிறேன், பிரச்சனை இல்லை. பாய். நான் ஓகே. இன்னும் 6 முறை மாதிரியே தெரியலையே, நல்ல வெளிச்சமாக கிடக்கு, சூப்பராக இருக்கு. ஹலோ பாய். ஆ, நீங்கள்
அது பேயலாம் இல்லை, நான் தான்.
ரெண்டு கொண்டு தானே.
என்ன?
ஏன் இருட்டில் இருக்கிறீங்க?
ஏன் இருங்க முதல்ல.
ஒளியில வெளிச்சம் நல்லா இருக்கு. என்ன இருட்டில் இருக்கிறீங்க? வெளிச்சமாக கிடக்கும். என்ன ப்ராப்ளம்?
இருங்க. இந்த ஃபோன் அதில் வச்சுட்டு இன்னைக்கு நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க?
என்ன எங்க வெளியிலையோ?
வெளியிலையோ?
மெட்ரோ சொல்லி சாப்பிட்டேன்.
மெக்டொனால்ட்ஸோ? இங்க வீட்டை நான் சமைச்சு தந்தேனே, நீங்க வேலைக்கு போவீங்க.
சமைச்சு.
நீங்க வேலைக்கு போய் இந்த டேபிள்ல இருந்து சாப்பிட்டு போனீங்களே, என்ன சாப்பாடு தந்தேன் நான்?
ஓ. காலம் என்ன?
ஒரு மத்தியானம் போலயோ?
ம், ஓ ஏ, சாப்பிட்டு நானும் நல்லா இருந்துச்சு.
இப்ப நல்லா இருந்தோ நல்லா இல்லை கேட்கிறான். என்ன சாப்பாடு சாப்பிட்டு நீங்கள்?
பிரியாணியா? பிரியாணியா என்ன நீங்கள்? நான் கொஞ்சம் பிரியாணி தான் என்ன? ஓகே, நல்லா இருந்துச்சு. அதுக்கு இதுக்கு என்ன வேணும் இருக்குது?
எவ்வளவு நேரத்துக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருங்க இந்த சாப்பாடு?
உங்களை சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம் தானே, இதில் என்ன இருக்கு?
நான் இன்றைக்கு உங்களுக்கு சமைச்சு தந்தது ஃப்ரைட் ரைஸ். உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குமோ இல்லையோ? எவ்வளவு ஆசையாய் 2 மணித்தியாலே வந்து சாப்பாடு செய்யறதுக்கு இது மெது மெதுவா இது பிடிக்கும் அவருக்கு, இது பிடிக்காதுன்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து போட்டு சமைச்சு என்ன ஃபீட்பேக் சொல்ல போறாருன்னு சொல்லி கொண்டு வந்து தந்தா சாப்பாடை இது மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படியே போனை பார்த்து பார்த்து சாப்பிட்டுட்டு வெளியே போட்டீங்க. எவ்வளவு டைம் எடுத்தான் தெரியும் அந்த சாப்பாடு செய்யறதுக்கு? ஓகே, இனி நான் எவ்வளவு நேரம் அந்த சாப்பாடு ஒன்று செய்யறதுக்கு நான் எடுக்கிறேனோ அந்த நேரம் நீங்க இருந்து சாப்பிடுறீங்க, சரியோ?
என்னது?
நான் சாப்பாடு ஒன்று செய்யறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்து நான் கிச்சனுக்கு செலவழிச்சு செய்யறேனோ அவ்வளவு டைம் நீங்க எடுத்து இருந்து சாப்பிடுறீங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு ஒழுங்கா என்னென்ன சாப்பிட்டேன்னு எல்லாம் வரணும். என்னென்ன நான் அதுக்கு போட்டுக்கிறேன், என்ன சாப்பிட்றீங்கன்னு எல்லாம் வரணும். இல்லையோ உங்களுக்கு தானே என்ன நீங்க சாப்பிட்றீங்களே தெரியாதானே? நஞ்சையும் கலந்து தருவேன், சாப்பிட போயிங்க அதை. சரியோ?
ம், இது வேண்டாம் நடந்தது. என்ன செய்கிற மச்சான், தலையெழுத்துறா.